அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் சேந்தமரம் அருகாமையில் இருக்கக்கூடிய வெள்ளாளங்குளம் அப்படின்றதான கிராமத்தில் 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் complete பண்ணோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4:30 5 மணி ஆயிடுச்சு ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணுறப்ப. ஸோ 5 மணிக்கு நம்ம எடுத்த வாட்டர் அவுட்புட்டு இன்றைக்கான வீடியோ நம்ம இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். அடுத்த நாள் தினம் இந்த மோட்டார் வந்து ஆன் பண்ணி காமிச்சு இந்த இடத்துல நல்ல அவுட்புட் வர்றதான வீடியோவும் இதோட இணைச்சிருக்கோம். இந்த இடத்துல 600 அடிக்கான போர்வெல் ஆழம் இருக்குது. 500 அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். ஒரு 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். தென்காசி மாவட்டம் சேந்தமரம் அருகாமையில் வெள்ளாளங்குளம் அப்படின்றதான இடத்துல இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 500 அடி போர்வெல் ஆழத்தில் இருந்து 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி மறுநாள் தினம் இது ஆன் பண்ணதுக்கான அவுட்புட் வீடியோ. இந்த இடத்துல 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி இந்த விவசாய லேண்டுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம், அதே மாதிரி எங்களோட ஸ்ட்ரக்சர் அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா 7 அடி உயரம் கொண்டதான ஸ்ட்ரக்சர் அமைப்போடு பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல போர்வெல் பார்த்திங்கன்னா 1000 அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்க முடியும். இந்த இடத்துல 500 அடிக்கு 5 HPக்கான ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது போல் ஒரு சோலார் செட்டப் உங்கள் விவசாய நிலத்துக்கும் தேவைன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.